ஒரு சுண்டல் கடை தெரியுது பாருங்க. அந்த சுண்டல் கடையில் இப்போ ரீசெண்டா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி சுண்டல் வாங்கினோம். அதுல சைன் பண்ண ஏதோ பேப்பர் இருந்துச்சு. சுண்டல் வாங்கி முடிச்சுட்டு நான் இப்போ என்னன்னு பாக்குறேன். இது பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, மக்களுடன் முதல்வர் முகாம் தஞ்சாவூர் மாவட்டத்துல ஆஹ், ஒரு பேருடைய நபர் வந்து அவரோட நிலத்தை வந்து அரசு நில நிர்வாகத்தை வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வட்டாட்சியரோட சைன் குணக்குன்னு போட்டிருக்காங்க. டேட்டு இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பின்பக்கம் இன்னொரு இதுல பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க பட்டா மாறுதலுக்கு ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கு. சரி, ஒரு ஒரு அ- அரசு ஒரு அரசோட முகாம்ல போய் ஒருத்தவங்க கொடுத்த டாக்குமெண்ட், சைன்டு டாக்குமெண்ட் சுண்டல் விற்கிற கடையில இருக்கு. அப்படி இருக்கின்ற போது நம்ம வந்து என்ன ஒரு இதுல போய் கவர்மெண்ட் சைட்ஸ்லாம் போய் கொடுக்கலான்னு எனக்கு தெரியல. இங்க பாருங்க, சைன்டு டாக்குமெண்ட் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு தேவைக்காக கவர்மெண்ட் போய் மனு கொடுத்திருக்காரு. அந்த மனு இப்போ சுண்டல் வித்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டா உங்களுடன் ஸ்டாலின்ற முகாம்ல இருந்த மனுக்கள் எல்லாமே வைகை ஆற்றுல கொட்டப்பட்டு ரொம்ப வைரல் ஆச்சு. இப்போ ரீசெண்டா இப்போ அடுத்த டாக்குமெண்ட் வந்து சுண்டல் விற்கிறதுக்காக எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. பாத்துக்கோங்க, நீங்களுடைய முகம் இன்னுமே உங்களுடைய மனுக்கள் எல்லாமே நீங்க அரசுக்கு கொண்டே கொடுக்கணுமா அப்படின்றத யோசிச்சுக்கோங்க. அதோட நிலைமை இதுதான்.
How do I tell you?